Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, நம்ம வெண்பா குட்டி சீரியஸாக இருக்காங்களா? ஆமாங்க, வெண்பா குட்டி சாகிற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாரு. அவரும் எல்லா இடத்துலையும் தேடு தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஆனால் தேடி எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழியே தெரியாமல் ஒரு வேளை வீட்டை விட்டு ஓடி போயிருப்போல, மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியுது. நம்மளோட ஒருவேளை மல்லி வந்து கூப்பிட்டு போயிருப்போல, அவ ஏதாவது வேலை கட்டியிருப்போல, பிரச்சனை பண்ணியிருப்போல அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை செக் பண்ணுறாரு. கால் பண்ணால் மல்லி வந்து எனக்கு தெரியாது, நீங்கள் தான் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி அனுப்பிச்சிட்டிங்களே, இதுக்கப்புறம் நான் எதுக்கு வரணும்னு கேட்க, இதை கேட்ட உடனே நம்மளோட விஜய் சரி ஓகே நான் பார்க்குறேன், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கட் பண்ணுறாருங்க. உடனே நம்ம மல்லி விஜய்க்கு திரும்ப கால் பண்ணுறாருங்க. நம்ம மல்லி கால் பண்ணி என்னாச்சு வெண்பா குட்டிக்கு, உண்மையாக சொல்லுங்கள், ஏன் பதறீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, வெண்பா குட்டியை வீட்டில் காணும், இன்றைக்கி நான் ரஞ்சிதாவோட நிச்சயதார்த்தெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க, அந்த கோவத்தில் ஒரு வேளை ஓடி வந்துட்டாலோ இல்லை நீ தான் கூப்பிட்டு போயிட்டேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம மல்லி நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா, எத்தனை முறை தான் கல்யாணம் பண்ணுவீங்க, நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க, இதே வேலையாக வச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெண்பாவை தேடு தேடுன்னு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. ரோஜா 2 சீரியல் வரப்போகுது, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மல்லி சீரியலில் 2 நியூ பர்சன் என்ட்ரியாக போகிறாங்க. ஒரு பர்சன் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான், ஓகேங்களா. அவங்க என்ன கேரக்டரில் நடிக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி அப்படின்ற ஒரு கேரக்டரில் நம்மளோட மல்லி சீரியலில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி எந்த சீரியலில் நடிச்சிருக்காங்கன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவாங்க. தெரியாதவங்க யாராவது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணால் அதை பார்த்துக்கோங்க. அப்படி யாருமே பண்ணலன்னா என் பழைய வீடியோ போயிட்டு பாருங்கள், அதில் நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி எந்த வீடியோவில் அவங்க நடிச்சாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொருத்தவங்க ரொம்ப பிரபலங்க. இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த சீரியலோட மொத்த ஃபுல் எபிசோடே முடிஞ்சது. அந்த சீரியலோட ஹீரோயின் தாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சஸ்பென்ஸ். பேர் கூட ஐயில் தாங்க ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. ஐ தமிழில் ஈன்ற எழுத்துல தான் அவங்க பேர் ஆரம்பிக்கும். ரொம்ப பிரபலமான ஒரு க்யூட்டான ஸ்வீட்டான ஒரு ஆக்டர்னு சொல்லுவாங்க அவங்கள. ஏன்னா பார்த்தீங்களா, பக்கம் ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டான். நான் சொல்லக்கூடாது, ரகசியமாக வச்சுருந்தேன், ஆனால் போட்டு கொடுத்துட்டான். ஆமாங்க, எஸ், நம்ம இனியாக தான் வர போகிறாங்க. அவங்க எதனை எந்த கேரக்டரில் எப்படி ஜாயின் பண்ண போகிறாங்க, ஒரு வேளை அவங்களும் நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சைடில் வர போகிறாங்களா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் போட்டு கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா இப்போயே நான் சொல்லிவிட்டு அப்புறம் வியூஸ் போகாது, விறுவிறுப்பாகவும் இருக்காது, சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். என் தம்பி என் மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. அது ஏன் எதனால் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே சொல்கிறேன். ஏன்னா இப்போவே சொன்னால் அது சஸ்பென்ஸும் உங்களுக்கு நான் போயிடும். அதை நான் உங்களோட சஸ்பென்ஸை நான் உடைக்க விரும்பலை. ஸோ வாங்க வீடியோ போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நான் விஜய் தத்தி ததும்பி எல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்குள்ளே வர ஏதோ சவுண்டு கேட்குது. எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு வெண்பா குட்டி அலற சத்தம் கேட்குது. இந்த சத்தம் கேட்டோன்னே நேராக போய் கதவை திறந்து பார்த்தா தாங்க தெரியுது, கப்போர்டுக்குள்ளே நம்ம வெண்பா சாகர் நிலைமையில இருக்கா. உடனே அவளை தூக்கிட்டு நம்ம விஜய் வெளியே வந்துட்டு ஐயோ அந்த அவர் அழுற அந்த வேதனையை பார்க்கணுமே, என்ன எனக்கே மனசு வெறுத்து போச்சுங்க. சரி நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சஸ்பென்ஸ் என்னன்னு சொல்லட்டுமா? ஏன்னா நான் தம்பி வீடியோ மாதிரி பிட் அடிச்சு உங்களுக்கு வீடியோ போட்டேன், அதனால தான் அவன் மேலே கொல்ல விரலுக்கலாம். Thank you so much, tata, see, bye.